ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பொங்கல் கொண்டாட்டத்துல வந்து கயல்விழி எப்படி டான்ஸ் ஆடி இருக்கா பாருங்க மேம் அப்படின்னு வீடியோஸ் அனுப்புறது. அடுத்த பொதுச் செயலாளர் வந்து கயல்விழி தான் ஆக போறாளாம் அப்படின்னு எனக்கு வந்து நியூஸ் கொடுக்கறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். ஆக்சுவலா கயல்விழி எனக்கு ஒண்ணுமே கிடையாது. ஓகேயா? வளசரவாக்கம் காவல் நிலையம் வெளியில பழகிறதுக்கு வந்து இத்தனை பெண்கள் இருக்கும்போது விஜயலட்சுமி தான் கிடைச்சாளா அப்படின்னு அவங்க கேட்டாங்க இல்லையா ஒரு கேள்வி. அப்பவே அவங்களோட யோகிதை என்ன அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ கயல்விழி ஆட்டம் போடும் போதோ இல்லை சீமான் ஆட்டம் போடும் போதோ எனக்கு யாரை தெரியுமா கண்ணுக்கு முன்னாடி துரோகிங்க அப்படின்னு வருது? ஒன்று தமிழ்நாடு காவல்துறை, இன்னொன்று தமிழ்நாடு அரசு. ஓகே, இப்போ இவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற தைரியத்துல தானே இவங்க ரெண்டு பேரும் ஆட்டம் போடுறாங்க. மினிமம் இவ்வளோ ஒரு அரசியல் புரிதல் இல்லாமலே நீங்கெல்லாம் வந்து ஊடகங்கள் நடத்திட்டு இருக்கிறீங்க. இப்போ ஆகஸ்ட்ல நான் வந்து வீரலட்சுமி அவங்களை கூட்டிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இல்லையா, அவங்க தான் அதுக்கு சாட்சிய. அதுக்கு வந்து திமுகவோட ரெண்டு விபச்சாரிங்கன்ற பட்டம் வரைக்கும் எங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா. சோ அந்த கேஸ்ல வந்து காவல்துறை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எல்லாம் உண்மையான ஊடகங்கள் தான், அதாவது நீங்க தானே அம்பலப்படுத்துவீங்க தமிழ்நாட்டுல எல்லாத்தையுமே. இன்னைக்குல நீங்க என்னத்தை அம்பலப்படுத்தணும் தெரியுமா? சீமானை வந்து திமுக நல்லா காப்பாத்திட்டு இருக்கிறாங்க, அதனாலதான் கயல்விழி அப்படி ஒரு ஆட்டம் போடுறாங்க, சீமானும் ஆட்டம் போடுறாங்க அப்படின்றதான் இனிமேல் நீங்க அம்பலப்படுத்த வேண்டிய விஷயம். ஏன்னா என்கிட்ட கருத்தெல்லாம் கேட்காதீங்க. நீங்க வந்து ஒருவேளை கயல்விழி பொதுச் செயலாளர் ஆவரா அப்படின்னு நினைச்சு நான் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் அவ்வளோ ஒரு முட்டாளெல்லாம் கிடையாது. ஓகே, நான் வேணா வளசரவாக்கம் காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய ஐயோ முகமது பர்கத்துல்லா அவரோட நம்பர் வேணா கொடுக்குறேன், அங்க இருக்கக்கூடிய ஏசியோட நம்பர் வேணா கொடுக்குறேன். அவங்கள்ட்ட கேட்டு இனிமேல் நீங்க என்ன தெரியுமா சொல்லணும், விஜயலட்சுமியோட கேஸ்ல சீமான நல்லா திமுக காப்பாத்தி வச்சிருக்காங்க, அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத அம்பலப்படுத்துங்க. ஓகேயா? அதை விட்டுட்டு என்கிட்ட கருத்து கேட்காதீங்க. இதை நான் மட்டும் சொல்லல, அஇஅதிமுக சீமானுக்கு திருமணம் மட்டும்தான் பண்ணி வச்சாங்க, தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான் எனக்கு வீடே எடுத்து கொடுத்தது அப்படின்னு சீமான் தானே சொன்னாரு. அப்போ என்ன சீமானுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படின்னு நீங்க இனிமேல் அதை தானே அம்பலப்படுத்தணும். சோ அதை அம்பலப்படுத்துங்களே தவிர என்கிட்ட போன் பண்ணிட்டு